Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் Tamil தட்டெழுத்து சொற் சுருக்கங்கள் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போது ஜ நா கொடுத்து இந்த மாதிரி டாட் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம அதை வந்துட்டு ஃபுல்லாக அடிக்கணும் இல்லையா? ஜனவரி அப்படின்னு அடிப்போம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேற்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி சிம்பிள் கொடுத்து கோ கொடுத்தாங்கன்னா அண்ட் கம்பெனி அப்படிங்கிறத அடிக்கணும். 5 ச புள்ளி வி 5%. பி நா துறை, அதாவது பிற்பட்டோர் நலத்துறை, சரிங்களா? அதோட விரிவாக்கம். இப்போ இங்கிட்ட எல்லாமே சுருக்கமாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ அதோட விரிவாக்கம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதை ஜஸ்ட் நீங்கள் வந்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புக்கு இல்லைன்னா நோட் பண்ணிக்கோங்க. நீ டாட் லாபம் அப்படின்னா நிகர லாபம். பி டாட் ஆ பிரிவு அலுவலர். பி இப் கொடுத்துருந்தாங்கன்னா பிப்ரவரி. போ தோ இயக் அதாவது பொது தொடர்பு இயக்குனர். போ வீபானா பொருள் விவரப்பட்டி. போ பா துறைனா பொது பணித்துறை. பொரு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா பொருள். பெரு அப்படின்னா பெறுநர். தே ஆ மாவட்டம் தென்னார்காடு மாவட்டம். தோ மற்றும் வே வா துறை அப்படின்னா தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு துறை. தோ பே அப்படின்னா தொலைபேசி. மோ மொத்தம். செப் அப்படின்னா செப்டம்பர். உ ஓ அப்படின்னா ஊராட்சி ஒன்றியம். பி கா கு அதாவது விற்பனை கணக்கு குறிப்பு. லிட் அதாவது லிமிட்டட். விற்வரி விற்பனை வரி. நா வ நவம்பர். கா கா இயக்குனர்னா கல்லூரி கல்வி இயக்குனர். கா ஏ அப்படின்னா கடித எண். குறிப்பு என்ன குறிப்பானை எண். கா இக் மட்டும் கொடுத்து பொறியாளர்னு கொடுத்துருக்காங்க, கட்டிட பொறியாளர். ப க பட்டய கணக்கர், இது அடிக்கடி வரும், சரிங்களா? பா கு பற்று குறிப்பு. பா கா இ பள்ளி கல்வி இயக்குனர், இதுவும் அடிக்கடி வர்றது தான். ப யு பஞ்சாயத்து யூனியன். பட் கண இர் பட்டய கணக்கர். பா பார்வை. ஈ நீ குறிப்பு இருப்பு நிலை குறிப்பு. ஈனா கணக்கு லாப நட்ட கணக்கு. இ ஆ பானா இந்திய ஆட்சி பணி அல்லது இந்திய ஆட்சி பணியாளர். தா அப்படின்னா தணிக்கை. தா புள்ளி இர் அப்படின்னா தணிக்கையாளர்.
அடுத்து தா புள்ளி பே தபால் பெட்டி. தா புள்ளி செய ஹைஃபன் கொடுத்து இம் கொடுத்துருக்காங்களே, அப்போ தலைமைச் செயலகம். தா உ தங்கள் உண்மையுள்ள, தானான தங்கள் நம்பிக்கையுள்ள. தா நா அப்படின்னா தமிழ்நாடு. தா நா ஆ Tamil அரசு. வெறும் தா ஆ தங்கள் அன்புள்ள. தா சா தணிக்கையாளர் சான்றிதழ். மு கா ஆ முதன்மை கணக்கு அலுவலர். ஆ கிறது அதாவது அனுப்பப்படுகிறது. ஆ பே என்ன அஞ்சல் பெட்டி எண், இதுவும் அடிக்கடி நம்ம பார்த்தது தான். ஆ சே அரசு செயலாளர். ஆவோ அரசாங்க உத்தரவு. ஆ நா துறை ஆதி திராவிடர் நலத்துறை. ஆ மற்றும் அ செயலாளர் ஆணையர் மற்றும் அரசு செயலாளர். அ வி போ கழகம் அரசு விரைவு போக்குவரத்து கழகம். ஆ இ சே அரசு இணைச் செயலாளர். ஆ தா செயலாளர் அரசு தலைமைச் செயலாளர். ஆ து செயலாளர் அரசு துணைச் செயலாளர். ஆ ஆ ஆணைப்படி அனுப்பப்படுகிறது, இதுவும் அடிக்கடி பார்த்துருப்போம். ஆ ஆ படி ஆளுநரின் ஆணைப்படி. ஆ ஆ எண் அரசு ஆணை எண். அக் அக்டோபர் அனுப்புனா அனுப்புனர். ஆகா ஆகஸ்ட் நேர்முக கடித எண். நேமுகா என்ன நேர்முக கடித எண். பூஜாக்கோ புனித சார்ஜ் கோட்டை. பூவிப்பம் புள்ளி விவரப்பட்டி. பூ ஆ புள்ளியியல் ஆய்வாளர். டீசா டிசம்பர். சு அல்லது சுரு சுருக்கம். சா பேத்து சட்டமன்ற பேரவைத்துறை. சகோக்காக அதாவது சகோதரர்களுக்காக. கூக்கா கூட்டமைப்புக்காக. வா சே கணக்கு வரவு செலவு கணக்கு. வாக்கு வரவு குறிப்பு. வா ஆ மாவட்டம் வட ஆற்காடு மாவட்டம். ஏப்னா ஏப்ரல். சரிங்களா? அடுத்து இங்கே பாருங்கள், எண்களின் நம்பர் நடுவில் நிறுத்த குறிகள், அதாவது அந்த கமா கொடுக்குறோம் இல்லையா, அது எப்படி வந்துட்டு கொடுக்கணும், அந்த இடும் முறை அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காங்க. இப்போ சாதாரண எண் அப்படிங்கிறப்போ நம்ம இந்த மாதிரி கமா கொடுக்கணும். ஜஸ்ட்டு வந்துட்டு அதை நோட் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ ஃபியூ செகண்ட்ஸ் வந்துட்டு நான் வைக்கிறேன், ஜஸ்ட் நோட் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. 10 லட்சம்னா எப்படி, 100னா எப்படி, 1000 லட்சம் கோடி. அப்போ ஸோ அது எப்படி வந்துட்டு நம்ம கமா ஸ்ப்ளிட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நோட் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா Tamil தட்டெழுத்து சொற் சுருக்கங்கள் வந்துட்டு பார்த்துருக்கோம். இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளை சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.